ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். இந்த மார்கழி நீராட்டம் என்கின்ற அனுபவத்திலே ஆண்டாள் நாச்சியார் நமக்கு அருளியதான வேதத்திற்கு வித்தா இருக்கக்கூடிய இந்த திருப்பாவையிலே ஒவ்வொரு பாசுரம் வீதமாக ஆச்சாரிய அனுபவமும் திவ்யதேச அனுபவமும் நாம் அனுபவித்துக் கொண்டு வரோம். நேற்று முதல் பாசுரத்திலே அதை நாம் அனுபவித்தோம். தொடர்ந்து இரண்டாவது பாசுரத்திலே வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. இந்த லோகத்திலே வாழக்கூடியவர்களே, தோழிமார்கள்னு கூப்பிடுறாள். பகவத் விஷயத்துக்கு அனுகூலமா இருக்கக்கூடியவர்களே, பகவத் லாபம் பெற வேண்டும் என்ற ஆசை உடையவர்களே, நாம் இந்த மார்கழி நீராட்டம் அப்படிங்கிற நோன்பு எடுத்துக்கொண்டிருக்கிறோமே, அதை கடைபிடிக்க வேண்டியதான கிருத்தியைகள் எது, செய்யக்கூடாததான அக்கிருத்தியைகள்லாம் என்ன அப்படிங்கிறதை சொல்கின்றேன், கேளுங்கோள். அந்த பைய துயின்ற பரமன் அடியையே நாம் பாடி உய்வு பெறுவோம் என்று காட்டுகின்றாள். நாம் இந்த வருட அனுபவத்திலே முதல்ல சொன்னது போல இந்த மார்கழி நீராட்டம் அப்படிங்கிறது ஆச்சாரியன் சன்னதியிலே சென்று சேர்வது என்று நாம் பார்த்தோம். அப்படி தலை சிறந்த உபாயமான மார்க்கமான ஆச்சாரிய அபிமானமே நமக்கு சிரேஷ்டம் என்றும், அதை பெறுவதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன, செய்யக்கூடாத காரியங்கள் என்ன என்பதை சொல்கிறாள் என்ற அர்த்தமாக நாம் இந்த பாசுரத்திற்கு எடுத்துக்கொள்ளலாம். ஆக இந்த பாசுரத்திலே ஆச்சாரிய அனுபவம் பைய துயின்ற பரமன் அடி என்கின்ற வார்த்தையிலே நாம் அனுபவிக்கலாம். நம்மாழ்வார் பெரிய திருவந்தாதியிலே உமது பாலே போலே சீர்த்து எழுந்த குணங்கள் என்று காட்டுகின்றார். சீர்மையான குணங்கள், பால் போல இருக்கக்கூடியதான பொங்கி இருக்கக்கூடியதான குணங்கள், திருக்கல்யாண குணங்கள். பல இடங்களிலே ஆச்சாரியர்களும் திவ்ய கல்யாண குணகனாம் என்று எம்பெருமானை கொண்டாடுகின்றார்கள். அப்படி அளவில்லாததான சீர்மை பெற்ற திருக்கல்யாண குணங்கள், எம்பெருமானினுடைய கல்யாண குணங்களை அளவிடவே முடியாது, அபரிச்சேத்தியமானது அப்படின்னு சொல்றார்கள். இந்த இடத்திலே பரமபதத்தை காட்டிலும் உமது பரமபதத்தை சென்று அடைவதை காட்டிலும் அங்கே உமக்கு கைங்கரியம் செய்யறதை காட்டிலும் உமது கல்யாண குணங்களிலேயே ஆழ்ந்து அனுபவித்திருப்பதே எங்களுக்கு சிரேஷ்டமா இருக்கு. அந்த அனுபவமே நாங்கள் பிரார்த்திக்கின்றோம் அப்படின்னு இங்கே நம்மாழ்வார் சொல்றது போலே இங்கே எம்பெருமானினுடைய திரு கல்யாண குணம் எப்படி இருக்கு? சாகரமாக இருக்கின்றது. அது ஒரு சாகரம். சாகரத்தை அளவிட முடியுமோ? அதற்கு கரை உண்டோ? அதுபோலே எம்பெருமானினுடைய திவ்ய கல்யாண குணம் என்கின்ற சாகரம், அந்த சாகரத்துக்குள்ளே மூழ்கி அனுபவிக்கக்கூடிய பரமன் யார்? அவர்தான் ஆச்சாரியன். பார்க்கடலுள் பையத் துயின்ற பரமன், பார்க்கடலிலே பையத் துயின்றவன் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த கல்யாண குணங்களை கொண்ட திவ்ய கல்யாண குணங்களை கொண்டவனான எம்பெருமான் அந்த கல்யாண குண சாகரத்திலே மூழ்கி அனுபவிக்கக்கூடியவரான பரமன் ஆச்சாரியன் ஆவார். ஆக பரமன் அடிபாடுவது அப்படின்னா அவருடைய திருவடியையே சென்று நாடுவது, அவருடைய திருவடிக்கு கைங்கரியம் செய்வது, அவருடைய திருவடி கீழே இருக்கக்கூடியவர்களான சிரேஷ்டர்கள் அடியார்களுக்கு கைங்கரியம் செய்து அவர்களை கொண்டாடுவது அப்படின்னு இந்த இடத்துல காட்டுறார். எப்படி பூமண்ணு மாது பொருந்திய மார்பன் புகழ்மண்ணு மாறன் அடி பணிந்து உய்ந்தவன், மாறனினுடைய அடியாக நம்மி ராமானுஜரை சொல்றோம், நம்மி ராமானுஜருடைய திருவடியாக முதலியாண்டானை சொல்றோம். அப்படி அந்தரங்க சிஷ்யர்கள், ஆச்சாரியனுடைய அடி இருக்கக்கூடியதான சிஷ்யர்கள், அந்தரங்கமான சிஷ்யர்களை நாம் கொண்டாடுவது அப்படின்னு இந்த ஆச்சாரிய பரம்பரையே நாம் கொண்டாடும்படியாக இருக்கு. ஆக ஆச்சாரிய அனுபவத்திலே பைய துயின்ற பரமன் அடி பாடுவது, பரமனான ஆச்சாரியனுடைய அடியிலே பணிந்து அவருக்கு அந்த திருவடிகளுக்கே கைங்கரியம் செய்து அந்த திருவடிக்கு அந்தரங்க சிஷ்யர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கும் கைங்கரியம் செய்து போற்றுவது அப்படின்னு இந்த ஆச்சாரிய அனுபவம். இந்த பாசுரத்திலே திவ்ய தேசமாக ஆண்டாள் காண்பிப்பது அதே பையத் பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமன் அப்படின்னு சொல்றதுனாலே பார்க்கடல், திருப்பாற்கடல் என்கின்ற திவ்ய தேசத்தை நமக்கு காட்டிக் கொடுக்கிறாள். இந்த பார்க்கடல் தான் எம்பெருமானினுடைய அவதாரங்களுக்கு எல்லாம் மூலமாக இருக்கின்றது என்றும் சொல்றார்கள். ஏஷ நாராயணகா ஸ்ரீமான்னு ஷீரார்ணவ நிகேதனகா நாகபர்யங்கம் உத்ஸ்ருஜ்ய ஆகதோ மதுராம் புரீம்னு எம்பெருமான் கண்ணனாக அவதாரம் செய்வதற்கு அங்கே எழுந்தருளி இருக்கக்கூடிய திருப்பாற்கடலிலே இருக்கக்கூடியதான நிலையை விட்டு திருவனந்தாழ்வான் என்கின்ற படுக்கையையும் விட்டு அத்தனையும் எடுத்துக்கொண்டு இங்கே கண்ணனாக மதுராம்புரி ஆகத்தோ மதுராம்புரின்னு மதுரை வடமதுரையிலே வந்து திருவவதாரம் பண்ணினான்னு சொல்றதனாலே இந்த வாக்குகள் படிக்கு திருப்பாற்கடல் என்பது தேவர்களினுடைய கூப்பாடு கேட்பதற்காக எம்பெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய ஒரு தேசம் என்ற பொழுதிலும் கூட அவதாரங்களுக்கு எல்லாம் மூலமாக விளங்கக்கூடியதான ஒரு இடமாகும், தேசமாகும் என்றும் சொல்றார். பல ஆழ்வார்கள் திருப்பாற்கடலை மங்களாசாசனம் செய்யும் பொழுது எம்பெருமான் அங்கே எழுந்தருளி இருக்கக்கூடிய நிலையை அவனே சர்வ சுவாமியானவன் என்னும் காட்டிக் கொடுக்கிறார்கள். சிவனயன் இந்திரன் இவர் முதல் அனைத்தோர் தெய்வ குழாங்கள் அத்தனை பேரும் வந்து எல்லோரும் சேர்ந்து வந்து கைதொழுகின்றார்கள் எம்பெருமானை இந்த திருப்பாற்கடலிலே. அப்பொழுது எம்பெருமான் எப்படி எழுந்தருளி இருக்கிறான்? கிடந்த சிவன் அயன் இந்திரன் இவர் முதல் அனைத்தோர் தெய்வ குழாங்கள் கைதொழ கிடந்த தாமரை உந்தி தனிப்பெரு நாயகன். தனிப்பெரு நாயகன் மூவுலக அளந்த சேவடியோ அடுத்த பாசுரம், அடுத்ததாக ஓங்கி உலகளந்த பாசுரத்திலே காட்டப் போகிறாள் ஆண்டாள். ஆக இப்படி சிவனயன் இந்திரன் அத்தனை தேவர் குழாங்கள் எல்லாமும் வந்து கைதொழும்படியாக கிடந்த கோலத்திலே வெள்ளை வெள்ளத்தின் மேலே ஒரு பாம்பு அணையிலே கள்ள நித்திரை கொண்டு அப்படின்னும் பெரியாழ்வார் காட்டி கொடுக்கிறார். வெள்ளை வெள்ளமான திருப்பாற்கடலிலே ஒரு பாம்பின் அமளியினிலே கள்ள நித்திரை யோகு செய்வான் போலே கிடந்து எப்படி அடியார்களை ரட்சிக்கலாம், ஆசிரிதர்களை இன்னும் எப்படி ரட்சிக்கலாம் ரட்சிக்கலாம் என்று கள்ள நித்திரை, யோகு நித்திரை, யோக நித்திரைன்னு சொல்றோம். அப்படி கள்ள நித்திரை கொண்டு எழுந்தருளி இருக்கக்கூடியவனான எம்பெருமான் என்னும் ஆழ்வார்கள்லாம் இந்த திருப்பாற்கடலிலே எம்பெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய நிலைமையை நமக்கு காட்டி கொடுக்கிறார்கள். ஆண்டாள் நாச்சியாரும் நாச்சியார் திருமொழியிலே பாற்கடலில் பள்ளி கொள்கின்ற பரமனை அடைய வேண்டும் புணர்வது என்கின்ற ஆசையினால் இருக்கின்றேன் அப்படின்னும் காட்டிக் கொடுக்கிறார். மேலும் இப்படி அரவிந்த அமளியினோடும் அழகிய பாற்கடலோடும் எம்பெருமான் ஓடி வந்து திருப்பாற்கடலும் வேண்டாம்னு சொல்லி என் மனக்கடலில் வாழ வந்த நம்பி என்று பெரியாழ்வாரும் கொண்டாடுகின்றார். இப்படி அழகான திருப்பாற்கடலிலே எழுந்தருளி இருந்து தேவர்களினுடைய கூப்பாடு கேட்ட பொழுதிலும் கூட அடியார்களினுடைய குறைகளை எல்லாமும் கேட்டு குறையே இல்லாதபடிக்கு அவர்களை ரட்சிக்க வேண்டும் என்பதனாலே ஆண்டாளினுடைய பாசுர வரிகளின் மூலமாக நம்முடைய ஹிருதயங்களிலும் அவன் உகந்த திவ்ய தேசம்னு சொல்லும்படியாக ஒவ்வொரு திவ்ய தேசம் தோறும் எம்பெருமான் எழுந்தருளி இருக்கின்றான் என்று இந்த பாசுரத்தின் அர்த்தமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆக ஆச்சாரிய அனுபவமாக பையத்துயின்ற பரமனான ஆச்சாரியனுடைய அடியை பாடுவோம் என்றும், திவ்ய தேச அனுபவமாக திருப்பாற்கடலிலே எழுந்தருளியிருக்கும் க்ஷீராப்திநாதனை ஆண்டாள் இங்கே காட்டுகின்றாள் என்று இன்றைய அனுபவம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.